வைக்கோலை போட்டு கொளுத்தி ஒரு நகரமே நாசமாக போன கதையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது கதையல்ல, நிஜம். தொடக்கத்தில் உற்பத்தி அதிகமானதுனால அங்கங்கே ஒரு சிலர் மட்டும் மழை நேரத்தில் விற்பனை செய்ய சிரமப்பட்டுக்கிட்டு கொளுத்தி விட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இதை எரிக்கிறதுனால வர்ற சாம்பலில் பொட்டாசியம், சிலிக்கான் போன்ற தாதுக்கள் மண்ணுக்கு ரொம்பவே நல்லதுன்னு ஒரு கூட்டம் அவங்கள சொல்லி நம்ப வச்சது. அதனால குறைவான காசுக்கு விற்பனை செய்வதற்கு பதிலாக கொளுத்தி விடலாம்னு நிறைய பேர் கொளுத்த ஆரம்பிச்சாங்க. உண்மையாகவே கொளுத்துறது அவ்வளோ நல்லதா அப்படின்னு கேட்டால் ஒரு தற்காலிக பயன் தான் அது தரும். அதை விட தீமை தான் ரொம்பவே அதிகம். இப்படி வைக்கோலை போட்டு எரிக்கும் போது இயற்கையாக மக்கி மண்ணில் சேர வேண்டிய நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் புகையாக மாறி காற்றுல தான் கலக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக வெப்பத்தால் பயிர்களுக்கு ஊட்டச்சத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய பாக்டீரியா, பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்கள் இறந்து போயிடும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நாம் கொளுத்தி விடும்போது அங்கே இருக்கிற பூச்சியெல்லாம் செத்து போய் நம்ம பயிர் செய்யும்போது நம்ம பயிர்களை பூச்சி தாக்காதுன்னு. ஆனால் அங்கே தான் நீங்கள் சிந்திக்க மறந்துடுறீங்க. மண்ணுக்கு நன்மை செய்யும் மண்புழுக்கள் மற்றும் சில பூச்சிகள், அதாவது நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள்லாம் சேர்ந்தே இறந்து போயிடும். அதையெல்லாம் விட ரொம்பவே ஆபத்தான ஒரு செய்தி என்னன்னா, இதிலிருந்து வெளிவர புகை காற்றில் கலந்து பல்வேறு சுவாச மற்றும் நுரையீரல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரி, இதெல்லாம் அப்புறப்படுத்தாமல் எப்படி அடுத்த பருவத்துக்கு பயிர் செய்யறதுன்னு நிறைய பேர் கேட்கலாம். ஒன்று முடிஞ்சால் மாடுகளுக்கு உணவாக கொடுத்து அதை சாணமாகவும் பாலாகவும் திரும்ப வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இயற்கையாக மண்ணில் மக்கி போகிற மாதிரி ஏதாவது செய்யுங்க. இல்லை ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கி அங்கே அள்ளி போட்டுருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை வந்து ஒரே நேரத்தில் தொடங்கும். அதனால இந்த கொளுத்தி விடுறதையும் ஒரே நேரத்தில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா வானத்தில் பனி விழுந்த மாதிரி ரொம்பவே புகை மூட்டமாக இருக்கிறத அங்கங்கே நீங்களும் கவனிச்சிருக்க முடியும். டெல்லியில் இதே போல தான் விவசாய கழிவுகளை தொடர்ந்து எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள் அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் அது வாழ தகுதியற்ற நகரமாக மாறிக்கிட்டே வர்றதாகவும் சொல்கிறாங்க. நீங்களும் இப்படி தொடர்ந்து கொளுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் வாழ்கிற நிலப்பகுதியும் வாழ தகுதியற்ற நிலமாக மாறிடும். அதனால் தயவு செய்து இனிமேல் கொளுத்துறதை தவிர்த்து நுண்ணுயிரிகளுக்கு உணவாக கொடுத்து இயற்கை உரமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் கொளுத்தி கிடைக்கிற சாம்பலை விட இது மக்கி போய் கிடைக்கும் எரு தான் உங்களுக்கு அதிக விளைச்சலை கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக கிடைக்கும்.